வணக்கம், உங்கள் மாயன். நம்ம இன்னைக்கு சேனல்ல பார்க்க போற வீடியோ என்னன்னு கேட்டீங்கன்னா, நமக்கு செவி வழியா கிடைச்ச ramar வனவாசம் வந்த இடம். ramar வனவாசம் வந்தப்ப மான வேட்டையாடினப்ப அவர் வேட்டையாடின ரூபத்துல ஒரு நடுக்கல் நடுக்கல் மாதிரி அவர் ஒரு சிலை ஒண்ணு வச்சிருக்காங்க. அந்த நடுக்கல் சிலை வச்சு அவரை வணங்கிட்டு இருக்காங்க. அவர் தான் vetrayaperumal அப்படின்னு சொல்றாங்க. நம்ம அந்த மலைக்கு தான் இப்ப போக போறோம். இதோட ரூட் எங்கன்னு பாத்தீங்கன்னா, mecheri யில இருந்து nangavalli போற வழியில குட்டப்பட்டின்ற இடம் இருக்கு. குட்ட குட்டப்பட்டின்ற இடத்துல இருந்து நம்ம வந்து கொஞ்ச தூரம் முத்தாம்பட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூணு கிலோமீட்டர் போனோம்னா முத்தாம்பட்டியில இருந்து நம்ம பைக் மூலமாவே மேல போயிடலாம். வாங்க போலாம். இந்த கோயிலுக்கு போற வழியில நம்மள ஆச்சரியப்படுத்துற இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த vetrayaperumal சுவாமிக்கு வந்து பாத்தீங்கன்னா தெப்பத்தேர் இழுக்கிறாங்க. அந்த தெப்பத்தேர் இழுக்கிறது எப்ப அப்படின்னு பாத்தீங்கன்னா, மார்கழி மாசம் வைகுண்ட ஏகாதசி எப்ப சொர்க்கவாசல் மேல கோயில்ல திறக்கப்படுது. அன்னைக்கு ஈவினிங் ஒரு நாலு மணி அஞ்சு மணிக்கு பாத்தீங்கன்னா இந்த ஏரியில வந்து மானத்தால் அப்படின்ற ஏரியில வந்து இந்த vetrayaperumal சுவாமிக்கு பாத்தீங்கன்னா தெப்பத்தேர் இழுக்கிறாங்க. இப்ப மேட்டூர் அணையில இருந்து உபரி நீர் திட்டத்தின் மூலமா தண்ணி திறந்ததுல வந்து ஒரு நூத்தம்பது ஏரிகள் நிரப்பப்பட்டுச்சு. அந்த நூத்தம்பது ஏரிகள்ல பாத்தீங்கன்னா அந்த மானத்தால் ஏரி ஒரு மிகப்பெரிய ஏரி. இப்ப நாம போன நேரம் பாத்தீங்கன்னா நல்ல மக்கள் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுனுச்சு. ஒரு ஆயிரம் பேத்துக்கு மேல அந்த மக்கள் வெள்ளம் இருந்துச்சு. மலையில இருந்து மலை அடிவாரத்துக்கு கீழ இருந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு கிலோமீட்டர் தூரத்துலயே இந்த வந்து மானத்தால் ஏரிங்கிறது வந்து இருந்தது. இந்த மானத்தால் ஏரியில தான் வந்து பாத்தீங்கன்னா தெப்பத்தேர் வந்து இழுக்கப்படுது. இந்த ஏரியோட கரை ஓரமா பாத்தீங்கன்னா ஒரு ஆஞ்சநேயர் கோயில் இருக்கு. அந்த ஆஞ்சநேயர் கோயில்ல இருந்து அந்த கரையில இருந்து இந்த கரை வரைக்கும் அந்த தெப்பத்தேர் வந்து இழுக்கிறாங்க. அந்த சிறப்பான விஷயத்தையும் உங்ககிட்டயும் காட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நானும் என் ஃப்ரெண்டு எல்லாருமே மூணு பேரும் போயிட்டு அந்த ஏரியை வந்து விசிட் பண்ணலாம்னு போனோம். அங்க அந்த ஏரியை விசிட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கோயிலுக்கு கிளம்பலாம்னு கிளம்பிட்டோம். இப்ப நம்ம கரெக்டா எக்ஸாக்டா பாத்தீங்கன்னா நம்ம கோயில் இருக்க இடத்துக்கு வந்தாச்சு. இந்த கோயில் இருக்கிற இடத்துக்கு sooragaimalai அப்படின்னு சொல்றாங்க. மேல இருக்கிற கோயில் வந்து சாமி பேர் பாத்தீங்கன்னா vetrayaperumal சுவாமி. இந்த பாத்தீங்கன்னா தெரியும், இதுதான் அந்த கோயிலுக்கான நுழைவு வாயில். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சாவது வருஷம் தான் அந்த கோயில் கட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சாவது வருஷம் அந்த கோயில் கட்ட ஆரம்பிக்கும் போது அப்ப வந்து பாத்தீங்கன்னா இதுதான் நுழைவு வாயிலா இருந்துச்சு. இந்த நுழைவாயில் இந்த ஞாபகமா வந்து பாத்தீங்கன்னா இந்த நுழைவாயில் அப்படியே வச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சுல ஆரம்பிச்ச இந்த கோயில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒண்ணுல தான் முடிச்சிருக்காங்க. இருபத்தி ஆறு வருஷமா அந்த கோயில் கட்டியிருக்காங்க. இந்த கோயிலோட திருப்பணி வந்து பாத்தீங்கன்னா இருபத்தாறு வருஷமா நடந்திருக்குது. இருபத்தி ஆறு வருஷமா இந்த கோயிலோட திருப்பணி நடந்திருக்குது. இந்த கோயிலை வந்து கட்டினவர் பாத்தீங்கன்னா சேஷையர் அப்படின்றவர் தான் அந்த கோயிலை வந்து திருப்பணியை முடிச்சிருக்காரு. இந்த இருபத்தாறு வருஷம் ஏன் அந்த கோயில் வந்து உருவாகிறதுக்கு லேட் ஆனிச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த கோயிலுக்கு வந்து ஒரு பாதை கிடையாது, மலைப்பாதை தான் இருந்துச்சு, வழிப்பாதை கிடையாது. அப்ப இந்த கோயிலுக்கு எல்லாமே பாத்தீங்கன்னா கரடு கரடு கரடா ஏறி மேல குச்சி கோலெல்லாம் ஊனிட்டு இந்த மாதிரி தான் ஏறிட்டு போயிருக்காங்க. இந்த கோயிலுக்கு வந்து பாத்தீங்கன்னா முதல்ல வந்து கீழே வந்து விநாயகர் இருக்காரு. அவர் விநாயகரை வணங்கிட்டு போயிடலாம்.
வந்து ஒரு சிவன் கோயிலுக்கு ஒன்று போயிருந்தோம். ஆயிரத்தி ஐநூறு வருட பழமையான சிவன் கோயில் சொல்லி. அந்த கோயில் நம்ம ஏறினப்ப கஷ்டப்பட்டதை விட இந்த மலை ஏறது ரொம்ப சிரமமா இருக்கு. ஏன்னா வழி வந்து ரொம்ப மோசமான வழி. இது வந்து இன்னமும் மக்கள் வந்து நிறைய பேர் பாத்தீங்கன்னா நடந்தே ஏறுறாங்க. சனிக்கிழமை சனிக்கிழமை பாத்தீங்கன்னா நடந்தே ஏறுறாங்க. இந்த இந்த கோயிலுக்கு வந்து ரெண்டு வழி இருக்கு. ஒரு வழி பாத்தீங்கன்னா நம்ம இப்ப வந்திருக்க ஒரு வழி, இது வந்து முத்தாம்பட்டியில இருந்து நம்ம டைரக்டா அப்படி மலை மேல ஏறுற வழி. இன்னொரு வழி பாத்தீங்கன்னா மலையடிப்பட்டி, nangavalli யில இருந்து மலையடிப்பட்டின்னு சொல்லி ஒரு ஊர் இருக்கு. மலையடிப்பட்டி கிட்ட வந்துட்டு அங்க இருந்து நம்ம வந்து நடந்து வரதுக்கான ஒரு பாதையும் இருக்குது. இந்த கோயில்ல இன்னொரு சிறப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த மலையில வந்து நிறைய அரிய வகை மூலிகை எல்லாம் கிடைக்குதுன்னு சொல்றாங்க. இன்னமும் நிறைய பேர் பாத்தீங்கன்னா இந்த சித்த மருத்துவத்துக்கு யூஸ் பண்ற மூலிகைகள் எல்லாமே பாத்தீங்கன்னா இந்த sooragaimalai யில தான் வந்து எடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க அப்படின்ற தகவல் நம்ம செவிவழி கேட்டதுதான். ஆனா உண்மையா நிறைய மூலிகை செடிகள் இருக்கு, மூலிகை மரங்கள் இருக்கு. மூலிகை செடிகள்லாம் நாமளே பார்க்க முடியுது. மரங்கள், செடிகள், மூலிகைகள் எல்லாமே இருந்துச்சு. ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா சிறுத்தை நடமாட்டமே இந்த கோயில்கிட்ட இருந்துச்சு. நியூஸ்லயே நம்ம பார்த்திருந்தோம். ஒரு வழியா கஷ்டப்பட்டு மேல கோயிலுக்கு வந்தாச்சு. நீ என்னடா கஷ்டப்பட்டுன்னு நினைக்காதீங்க, வண்டியில வரதே ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏன்னா அந்த பாதை அந்த மாதிரி இருக்கு, வழி ரொம்ப மோசமான வழியா இருக்கு. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் மேல வந்தோம். ஏன்னா அந்த மழை பெஞ்சதுனால எல்லாம் மண்ணு சைடான அந்த நம்ம இதுக்கு முன்னாடி ஆல்ரெடி பார்த்த கோயிலையும் சரி இந்த கோயிலையும் சரி எல்லாமே மண் பாதையா தான் இருக்கு. எதுவுமே வந்து ஒரு தார் சாலை மாதிரி வந்து இல்ல, எல்லாமே மண் பாதையா இருக்கிறதுனால அந்த மழை பெஞ்சதுக்கு எல்லாமே தண்ணி அரிச்சு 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 ரோடு ஃபுல்லா பள்ளமாயிருச்சு. அதனால வண்டியில வரதே ரொம்ப சிரமமா இருக்கு. ஆனா அந்த கோயிலுக்கு நடந்தே வராங்க. ஒவ்வொரு வார வாரம் சனிக்கிழமை அந்த கோயிலுக்கு நடந்தே வந்து பாத்துட்டு போறவங்க எல்லாம் இருக்காங்க. வண்டியில வரதா இருந்தாலும் சேஃபா வாங்க, மேல போலாம் வாங்க. நம்ம கடைசியா போன சிவன் கோயிலையும் சரி இந்த சிவன் இந்த கோயிலையும் சரி நம்ம வந்திருக்கிறப்ப எல்லாமே பாத்தீங்கன்னா கோயில் வந்து நல்லா சாத்தி தான் இருக்கு. அது வந்து நம்ம நேரமா இல்லை என்னன்னு தெரியல. ஆனா இன்னொரு விஷயம் என்னன்னா, நம்ம வந்து சரியான டைமுக்கு வரல. நாங்க ஈவினிங் டைம் வந்ததுனாலதான் வந்து கோயில் நட சாத்தி இருக்கு. எப்பவுமே காலையில டைம் வந்து பாத்தீங்கன்னா இதுக்குன்னு வந்து பூஜை பண்றதுக்குன்னு சொல்லிட்டு அவங்க இருக்காங்க, ஆளுங்க இருக்காங்க. நான் உங்களுக்கு ஒரு விஷயம் சொன்னேன், இங்க வந்து ramar வந்து வேட்டை வேட்டையாடுற மாதிரி ஒரு வந்து நடுக்கல் ஒண்ணு காட்டுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். அந்த நடுக்கல் அங்க வச்சிருக்காங்க, வாங்க. அந்த நடுக்கல் வந்து ரொம்ப பழமை வாய்ந்த அந்த கல்லு. இந்த கோயிலுக்கான வரலாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சுல வந்து கட்டினதா வந்து ஒரு கல்வெட்டுல போட்டிருந்தாங்க. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சுல தான் கட்டியிருக்காங்க. இன்னொரு விஷயம், இந்த கோயிலை சுத்தி இருக்க மர்மமான பெயர்கள் வந்து பாத்தீங்கன்னா, ஊரோட பெயர் வந்து பாத்தீங்கன்னா ராமாயணத்துல வர வந்து ராமாயணத்துல வர கேரக்டர், ராமாயணத்துல வர கதைக்கு சம்பந்தமான பெயர்களா தான் இந்த ஊரோட பேர் இருக்கு.
ramar வனவாசம் வந்ததுனால இது இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா vanavasi அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஊர் இருக்கு. அதே மாதிரி ramar வந்து ஆஹ் seeta க்கு வந்து தண்ணி தேவைப்படுச்சு, தண்ணி வேணும் அப்படின்னு சொல்லி நினைக்கும் போது ஒரு அம்பு எடுத்து விட்டுருக்காரு. அந்த அம்பு எடுத்து விட்ட இடம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு இடத்துல தண்ணி கிடைச்சிருக்கு. தண்ணினா வந்து ஜலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால ஜலகண்டபுரம் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது தண்ணியை வந்து பார்த்த ஊர் வந்து ஜலகண்டபுரம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா பானம் எடுத்து விட்டதுனால ramar வந்து பானம் எடுத்து விட்டதுனால பானாபுரம் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு ஊர் இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ramar வந்து அமர்ந்த இடம் அமரகுந்தி அப்படின்னு சொல்றாங்க. இது எல்லாமே நம்ம செவி வழி கேட்ட செய்தி தானே தவிர இதுக்கு வந்து உண்மையா எந்த ஒரு சான்றுமே கிடையாது. ஆனா இந்த இந்த கோயிலை சுத்தியும் இந்த கோயில இந்த மலையை சுத்தியும் இந்த மலையை சுத்தி இருக்க ஊருங்க எல்லாமே பாத்தீங்கன்னா ராமாயணத்துல வர பேருக்கு வந்து சம்மந்தப்பட்டதா இருக்குது. ஆனா இது வந்து எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றது நமக்கு தெரியல. ஆனா இந்த கோயில் பழமையான கோயில். இந்த பழமையான கோயில் வந்து கண்டிப்பா வரணும். இந்த கோயில் இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கல்யாணம் ஆகாதவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா கல்யாணம் ஆகுது. கல்யாணம் ஆகாம இருக்கவங்க, அந்த மாதிரி வந்து திருமண பொருத்தம் வந்து தடைப்படுறவங்க, இந்த மாதிரி இருக்கவங்க எல்லாமே பாத்தீங்கன்னா இந்த கோயிலுக்கு ஒரு தடவையாவது வந்துட்டு போனீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்க வாழ்க்கையில திருமணம் வந்து கூடிய விரைவில வந்து கைகூடும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த கோயிலை சுத்தி ஒரு காட்டுறேன், நீங்க பாத்தீங்கன்னாவே தெரியும். இந்த கோயில் வந்து ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா ஒரு சின்னதா வந்து ஒரு ஆஹ் பெருமாளை வழிபடுறதுக்காக இந்த நடுக்கல்ல மட்டும்தான் வச்சு வழிபட்டு இருந்திருக்காங்க. அதுக்கப்புறமேட்டு வந்து மக்கள் எல்லாம் சேர்ந்து எடுத்து கட்டினதுதான் பாத்தீங்கன்னா இந்த வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சாவது வருஷம் வந்து பத்தி எடுத்து கட்டியிருக்காங்க. கிட்டத்தட்ட இருபத்தாறு வருஷமா இந்த கோயில் கட்டியிருக்காங்க. அங்கங்க நன்கொடையா வாங்கி சின்ன சின்ன அமௌண்டா வாங்கி கொஞ்சம் கொஞ்சமா வாங்கி தான் அந்த கோயில் கட்டியிருக்காங்க. அதே மாதிரி நான் அந்த கோயிலுக்கு வரதுக்கு இன்னொரு வழி சொன்னேன். அந்த வழி பாத்தீங்கன்னா இந்த வழிதான். கோவிலுக்கு நடந்து வரணும்னு நினைக்கிறவங்க வந்து நடந்து வரதுன்னா இந்த வழியில தான் நடந்து வரணும். ஒரு இயற்கையான சூழல் அமைஞ்சு ஒரு இயற்கையான சூழல் அமைஞ்சிருக்க கோயில் தான் இந்த கோயில். கண்டிப்பா நான் வந்து என்னன்னா எனக்கு வந்து இந்த மலை கோயில்கள் எல்லாமே ரொம்ப பிடிச்சிருக்கும். ஏன்னா மலை கோயில்கள்ல தான் பாத்தீங்கன்னா ஒரு அமைதி இருக்கும், ஒரு இயற்கை இருக்கும், எல்லாமே சேர்ந்து இருக்கும். எல்லாமே சேர்ந்து இருக்கிறதுனால நமக்கு வந்து மன நிறைவும் கிடைக்கும், ஒரு மன நிம்மதியும் கிடைக்கும். அதே மாதிரி இந்த கோயில் வந்து புரட்டாசி மாதம், இந்த மாதம் புரட்டாசி மாதத்துல பாத்தீங்க அப்படின்னா இந்த கோயில் வந்து மெரமனைன்னு சொல்றாங்க. மெரமனை அப்படின்னா சாமியை வந்து அலங்காரம் பண்ணி அதை வந்து ஒரு பல்லக்கில வச்சு எல்லாரும் தூக்கிட்டு இந்த கோயிலை ரவுண்ட் அடிக்கிறாங்க. அதுவும் இந்த கோயிலோட சிறப்பு. அந்த விஷயம் நம்ம வந்து செவி வழி கேட்டாலும் இந்த ஊர்களுக்கு பேர் இருக்குல்ல, நான் பேர் சொன்னேன் இல்லையா, அதெல்லாம் வந்து நான் சின்னதுல இருந்தே கேள்விப்பட்டுட்டு இருக்கேன். எல்லாருமே நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. நீ ஏதாவது கேள்விப்பட்டிருக்க அந்த மாதிரி ஊர் பேர்?
நான் என் சின்ன வயசு ஸ்கூல்ல அந்த சிடி பத்து ரூபா சிடியில் போட்டு காட்டுவாங்க, அஞ்சு ரூபா வாங்குவாங்க.
ஓ ஓ கார்ட்டூன்ல அந்த ராமாயணத்தை பத்தி பார்த்தது இல்ல?
உட்காந்துருக்கிறது அந்த மாதிரி படம் தான். கார்ட்டூன்ல தான் பார்த்துக்கிறேன். கார்ட்டூன் தான். ஆ புக் இருக்கு, புக் இருக்கு எனக்கு அவ்வளோ.
ராமாயணம் மகாபாரதம் இல்ல. அதெல்லாம் செவி வழி கேட்டாலுமே அது சும்மா யாரும் பேர் வைக்க மாட்டாங்கல்ல.
ம்.
ஒண்ணு ஒண்ணு ரிலேட்டடா இருக்கு பாத்தியா. ராமாயணத்துல வந்து எனக்கு தெரிஞ்சு ராமாயணம் பார்த்ததுன்னா உனக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த வனவாசிங்கிறதோ, இந்த மல்லிக்குட்டை, இந்த வந்து அமரகுந்தி, ஆஹ் பானாபுரம், மானத்தாள்.
ஆ.
ஆஹ் மானத்தாள் அந்த பேர் நான் சொல்ல மறந்துட்டேன்ல. மான் இருக்கு இல்லையா, மான் வந்து அந்த இடத்துல தான் வேட்டையாடினாங்களாம்.
ஆ.
அந்த மான் மாதிரி வந்து seeta வந்து எனக்கு மான் வேணும்னு சொன்னது, ramar வந்து அந்த மானை துரத்திட்டு போனது, அதுக்கப்புறம் ராவணன் வந்து தூக்கிட்டு போனது, அது வந்து நடந்த இடமெல்லாம் இந்த இடம் தான் சொல்றாங்க.
ஆமா,
அது அதனாலதான் அந்த ஊர் பேர் மானத்தாளம். இந்த ஊரை சுத்தி இருக்க எல்லா மர்மமான பேர் எல்லாமே பாத்தீங்கன்னா அந்த ராமாயணத்துக்கு சம்பந்தப்பட்ட சம் ராமாயணத்துக்கு சம்பந்தப்பட்ட மாதிரி தான் இருக்கு. அதுதான் வந்து புரியாத ஒரு புதிர் இந்த கோயில்ல. இவர் வேட்டையாடின இடமே இந்த கோயில் தானடா.
அனுமான் வேட்டையாண்டா, சரி ஆஞ்சநேயர் வேட்டையாண்டா, ஆஞ்சநேயர் இல்ல ராமன்.
ஆஞ்சநேயர் இல்லடா, ramar.
இல்ல எனக்கு தெரியலடா அதுக்கு அதெல்லாம்.
ramar வந்து வேட்டையாடினார் இல்லையா, அந்த மான வேட்டையாடினார் இல்லையா, அந்த வேட்டையாடின இடமே வந்து பாத்தீங்கன்னா இந்த இடம் தான்.
ம்
அதனாலதான் இவர் பேர் வேற்றாயன், வேற்றாய பெருமான்னு சொல்றாங்க.
நமக்கு அந்த ராமாயணம் தெரியாது.
அண்ணன் தம்பினா ராமலட்சுமணன் தான் சொல்லுவாங்க. அதே மாதிரி இரட்டை பிரிவு இரட்டை பிறவியா பழகிற குழந்தைங்க எல்லாத்துக்குமே ராமலட்சுமணன் வைப்பாங்க. அது மாதிரி அண்ணன் தம்பின்னா அவங்க தான். ராமாயணத்தை பத்தி நமக்கும் ஒன்றும் தெரியாது பெருசா, ஓகேவா?
ம் இந்த கோயிலோட சிறப்பு இங்க இங்க
ரொம்ப நார்மலா நம்ம வந்து நான் எனக்கு தெரிஞ்சுக்கிட்டது தான் நான் சொல்றேன். எனக்கு ராமாயணத்தை பத்தி முழுசா தெரியாது. ஆனா இந்த கோயில் வரலாறு நான் கேள்விப்பட்ட வரைக்கும் இதுதான்.
இங்க வந்து வேட்டையாடிக்கிறார்
இருபத்தாறு வருஷம் அந்த கோயில் கட்டியிருக்காங்க பாத்துக்கோங்க.
இந்த கோயில் மட்டும்.
ஆஹ் இந்த கோயில் இருபத்தாறு வருஷம் கட்டியிருக்காங்க.
இவ்வளவு வீட்டுல இருந்தா வண்டி டூ வீலரே வந்துடும்.
ஆஹ் வண்டி வழி இது கிடையாது இந்த கோயிலுக்கான வழி பாதை இல்ல. அப்புறம் எப்படி கொண்டு வருவாங்க?
இது இப்போ போட்டதா அதெல்லாம்?
ஆமா, இதெல்லாம் இப்ப வந்து ரெடி பண்ணது இந்த விஷயம்தான்.
இந்த இந்த ஷீட்லாம் இப்போ வந்தது.
இந்த அந்த கோயில் கல் இருக்கு பாத்தீங்களா, அந்த பழைய கல் மாதிரி இங்க கூட கல்வெட்டு மாதிரிலாம் கூட இருக்குது பாரு. ஆனா கல்வெட்டுனா இது பழைய கல்வெட்டு இல்ல, இது வந்து இப்போ ஆஹ் ஒரு நார்மலா எல்லாத்துக்கும் தெரிஞ்ச காலத்துல வந்து ரெடி பண்ண கல்வெட்டு தான்.
பக்கமா நம்ம அப்பா அம்மா இருந்த காலத்துல இருக்கும் தாத்தா பாட்டி.
இது என்ன சிறப்பா இருக்கும்டா. அந்த நான் சொன்னேன்ல அந்த டைம்ல உங்களுக்கு ஏகப்பட்ட கூட்டம் இருக்கும்.
ஆமா,
நல்லா கூட்டம்லாம் நிறையா இருக்கும்.
நாமக்கல்கார் கட்டியிருப்பாருடா, நாமக்கல்காரர் எல்லாம் சேர்ந்து.
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் படிச்ச வரைக்கும் இந்த கோயிலோட வரலாறை பத்தி நான் சொல்லிட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, முடிஞ்சா ஷேர் பண்ணுங்க. நம்ம கடைசியா அந்த கோயிலுக்கு வரதுக்கு முன்னாடி ஒரு ஒரு ஆறுக்கு ஒன்று போயிருந்தோம், அந்த மானத்தால் ஏரி. அந்த ஏரி தான் அங்கே தெரியுது. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். உங்கள் மாயன். பாய்.